தோனி கேப்டனா இருப்பார் பாத்தீங்களா? எனக்கு தோனி ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுங்களா? சில பேர் பந்தை பிடிச்சிட்டான்னா ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றான், தொடையை தட்டுவான். அவன் உலகமே அக்கப்ப கேமரா போக்கஸ் பண்ணுவான் அவனை, அவன் தொடையை தட்டுவான். இன்னும் ஒருத்தன் அப்படியே வானத்தை பார்ப்பான், இன்னும் ஒருத்தன் எகிரி குதிப்பான். ஆனா தோனி மட்டும் பாருங்க, சிக்ஸர் அடிச்சாலும் அதே முகம்தான், போர் அடிச்சாலும் அதே முகம்தான், அவுட் ஆனாலும் அதே முகம்தான், வின் பண்ணாலும் அதே முகம்தான், தோற்றாலும் அதே முகம்தான். எப்படி அவனால இருக்க முடியுதுன்னு கேட்டாங்க நிருபர். என்னுடைய பிளானிங், திட்டமிடல் சரியாக இருக்கும், அதனால் நான் எதை பற்றியும் அச்சப்படவும் மாட்டேன், ஆச்சரியப்பட மாட்டோம். அப்ப இந்த ஒரு தன்மை நமக்கு வேணும் இல்லையா? நம்ம எதிலிருந்தும் கற்றுக்கொள்ளலாம், எதிலிருந்து கற்றுக்கொள்ளலாம் சார். அதனாலதான் நான் இந்த உதாரணத்தை சொன்னேன். ஏன்னா நம்ம அதை வந்து வெறுக்கக்கூடாது. நான்லாம் ஆசிரியர்களாக இருந்து மாணவர்களோட பழகினதுனால சொல்றேன். நான் எதையும் வெறுக்கிறதுன்றது வரலாற்றிலே கிடையாது. அவன் தப்பா எழுதுனா கூட சந்தோஷமா படிப்பேன். கோவலன் எழுதுறதுக்கு கேவலன் எழுதிக்கிறான். ஏண்டா காலை எடுத்தேன்னு, மன்னனுக்கு அதிகாரம் இருந்தது, தலையை எடுத்தான். எனக்கு அவ்வளவு அதிகாரம் இல்லை, என்னால முடிஞ்சது அவன் காலை எடுத்தேன்னா. எனக்கு அப்ப தப்பு தெரியல சார், அவன் சமாளிச்ச அழகுதான் சார் எனக்கு தெரிஞ்சது. இவன் வாழ்க்கையில ஜெயிப்பான், இவன் அநேகமா வார்டு மெம்பரா வந்தாலும் வருவான். ஏன்னா அதை வந்து பேச தெரியுது பாத்தீங்களா? தயவு செஞ்சு பிள்ளைகளுக்கு பேச கத்துக் கொடுங்க. அவனுக்கு ஒன்னும் தெரியல சார். மனப்பாடம் பண்றான், மனப்பாடம் பண்ணி மார்க்கை கொண்டு போய் அப்படியே மார்க் வாங்குறதுக்கு இயந்திரமா ஆக்கிறமே தவிர, இன்னும் சொல்லனா ரெண்டு வார்த்தை மனுஷங்கிட்ட இருந்து வரும். ஒண்ணு அறிவு சார்ந்த வார்த்தை மூளையிலிருந்து வரும், இன்னொன்று அன்பு சார்ந்த வார்த்தை இதயத்திலிருந்து வரும். அன்பு சார்ந்த வார்த்தையை இதயத்திலிருந்து வரவழைக்க பெருமையும் சிறப்பும் தாய்க்கும் தந்தைக்கும் ஆகிய வீட்டுக்குள்ளதான் சார் இருக்குது அந்த பயிற்சியே. அறிவு பாடம் அங்க கொடுக்கட்டும் வாத்தியார், வேற வழி இல்லை அவருக்கு. அவர் அதை கொடுக்கறதுக்கு எவ்வளவு சிரமப்படுறாருன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ என்னென்ன நடக்குது, எங்கெங்க நடக்குது, அக்கிரமங்கள் நடக்குது. ஒவ்வொரு வாத்தியாரும் தினம் எழுந்து உயிரோட வருவோமானே போறான். இப்போ குணக்கேடன் வேற, அவன் வந்து கண்ணாமண்ணான் பேசுவான், குணத்தோடு பேசுறவன்னு இருக்கிறான் நிறைய இடத்துல. அதனால்தான் அவள் ஒரு தொடர்கதையில பாடுகிற போது அந்த தெய்வம் தந்த வீடுன்றதுல அவன் குடிச்சிட்டு தான் பாடுறான். அப்பயே அந்த பாட்டு எப்படி தெரியுமா வந்தது அவருக்கு சார்? அந்த பாட்டை வந்து அரங்கண்ணல் தயாரிக்கிறாரு, MS Viswanathan இசையமைக்கிறாரு, மெட்டு கொடுத்துட்டாரு. 3 நாளா பாட்டு வரல, அந்த மெட்டுக்கு ஏற்ற சொல்லு கிடைக்கல அவருக்கு, திகைக்கிறாரு. அப்ப என்ன பண்றாரு, வெளியில மழை பெய்யுது, உதவியாளர் அசிஸ்டண்ட்டை கூப்பிடுறாரு. எப்பா 3 நாளா ஒரு சொல்லும் வரல, மது வாங்கின்னு வா போ அப்படின்னாரு. அதுக்கு அவன் சொன்னான் உதவியாளர், ஒரு வரியாவது எழுதுனா தானே நம்ம போய் கேட்டா வாங்கி கொடுப்பான், ஒரு வரி சொல்லு கூட எழுதாமலே 3 நாளா உக்காந்து அவன் போட்ட சாப்பிட்ட சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு மதுக்கு வேற காசு போடுறான்னா கொடுப்பாங்களா? அது தகராறு வந்துடும்னா நம்மளை வீட்டை விட்டே வெளியே அனுப்பிடுவான்னு உதவியாளர் சொன்னாரு. உடனே கண்ணதாசன் கோபம் வந்தது. வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சா என்ன, ஆண்டவன் தந்த வீடு வீதி இருக்கு அப்படின்னாரு. அடே இது நல்லா இருக்க, ஆண்டவன் தந்த வீடு வீதி இருக்குன்னு எழுதினாரு. ஆண்டவன் சொல்ல எடுத்துட்டு தான் தெய்வம் தந்த வீடு வீதி இருக்குன்னு அடுத்தது அந்த பாட்டா மாத்தினார். அப்ப அந்த சூழ்நிலையை தனக்கு மாத்திக்கிறார் பாத்தீங்களா? EVK சம்பத்தும் அவரும் தமிழ் தேசிய கட்சி கூட்டத்துல பேச போறாங்க சார். தமிழ் தேசிய கட்சி கூட்டத்துல பேசுற போது அங்க வந்து இவர் பேசிக்கிட்டு இருக்கார் கண்ணதாசன். ஒருத்தன் கல்லால் அடிச்சுட்டான், முழங்கையில அடிபட்டு ரத்தம் ஒழுகுது. ராமகண்ணப்ப கூட வந்தவர் அவருடைய உதவியாளர், அவர் சொல்ல சொல்ல எழுதுறவரு. அவர் என்ன பண்ணாரு, அவர் அப்படியே பக்குவமா கூப்பிட்டு அந்த கார்ல உட்கார வச்சு, இன்னைக்கு நம்ம பரிசுன்ற படத்துக்கு எம்ஜிஆர் பண்ணிக்கிற படத்துக்கு பாட்டாவது எழுதியிருக்கலாம், போய் இங்க வந்து நம்ம அடிச்சு கல்லடிப்பட்டு இப்ப ரத்தம் வேற வருதேன்னாரு. உடனே பாட்டு தானே எழுதி கொண்டாரு. நீ கல்லால் அடித்த அடி வலிக்கவில்லை, அந்த காயத்திலே உடம்பு துடிக்கவில்லைன்னாரு. உடனே ராமகண்ணப்பன் சொன்னாரு, ஐயா இது காதல் பாட்டியா, நீ இன்னும் கல்லால் அடிச்ச அடி அழகிலன்னு இதை எழுதுறியான்னாரு. உடனே கண்ணதாசன் சொன்னாரு, நீ கண்ணால் அடித்த அடி வலிக்குதடி, அந்த காயத்திலே மனசு துடிக்குதடி, என்ன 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 ஏனிக்குது, ஏதேதோ நினைக்குது, வண்ண வண்ண தோற்றங்கள் 5 ரூபா, கண்ணை வட்டமிட்டு பறக்குது 5 ரூபான்னு அந்த காதல் பாட்டை வன்முறை பாட்டை மென்முறை பாட்டை மாத்திரம் பார்த்தீங்களா? அவர் அவராக இருந்ததனால் சாதிக்க முடிஞ்சது. அப்ப நான் நானா இருக்கணும் சார். நான் நானாக இருந்தா எதையுமே சந்திக்க முடியும், எதையுமே அணுக முடியும். அதனால ரசிங்கன்ற. அதனால்தான் பாரதி சொன்ன வரி எனக்கு அற்புதமான வரி, எத்தனை கோடி இன்பம் வைத்தா எங்கள் இறைவா. ஒன்னா ரெண்டா சார், ஒரு புல்லு முளைச்சா கூட ஒரு அழகு சார். காலையில மார்கழி மாசம் காலையில பாருங்க, குளக்கரையில இருக்கிற புல்லு முனைய பாருங்க, முத்து முத்தா இருக்கும். அடடா என்ன அழகா முத்து முத்து முத்தா வச்சுங்குது பனித்துளிய. ரசிச்சோமா நம்ம என்னைக்காவது? ரசிக்கணுங்க. அந்த ரசனை தான் மனிதனுக்கு உற்சாகத்தை தரும், ஊக்கத்தை தரும். நீங்க ஒரு மலரை கூட செடியை கூட ரசிச்சீங்கன்னா இன்னும் 4 பூ பூக்கணும்னா உளவியல் அறிஞர்கள் சொல்றான் அது. அதனால அன்னைக்கு கூட டாஸ்மாக்ல ஒரு 4 பேர் உட்காந்துக்கிறாங்க. டேபிள்ல இருந்து செல்லு அடிக்குது. அவன் எடுத்தான். ஹலோ, ஏங்க எங்க இருக்கிறீங்க? நான் எங்க இருந்தா உனக்கு என்ன? எப்ப வருவீங்க? நான் வர்றதுக்கு முன்னாடி சொல்றேன். இப்ப என்ன, அப்ப 2 சவர செயின் வாங்கணும் சொன்னி தானே நான் வந்தேன். அதுல நல்லா இல்லை, அப்படி லுக்கா இல்லை. 3 சவரம்லாம் நல்லா இருக்கு, வாங்கிக்கோ, வாங்கிக்கோமா.
சரி, போன் கட் ஆயிடுச்சு. அரை மணி நேரம் பொறுத்து ரிங்கடி. ஏங்க எப்ப வருவீங்க? நான் எப்ப வரேன், உனக்கு என்ன பிரச்சனை அதை சொல்லு முதல்ல. இப்ப ஜவுளி கடைக்கு வந்திருக்கேன், 3000 ரூபாய் புடவை அவ்வளவு லுக்கா இல்ல, பார்டர்ல நல்லா இல்ல. ஒரு 5000 ரூபாய் புடவை அருமையா இருக்கு, எடுத்துக்கோ, வாங்கிக்கோ வாங்கிக்கோ. போன் நின்னு போச்சு. பக்கத்துல இருக்கிறவன் கேட்டான், ஏண்டா குவார்டர் வாங்கி கொடுன்னு நான் கெஞ்சிங்கிறேன், காலனா கையில இல்லைன்னு சொன்னேன், 2 சவரனுக்கு 3 சவரனா வாங்கிக்கோ, 2000க்கு 5000 ரூபாய் வாங்கிக்கோன்னு இவ்வளோ சொல்றியேடா, தர்மமா இதுன்னா? டே, அது எவன் செல்லுன்னே தெரியல, எவனோ வச்சுட்டு போட்டுக்கிறான், கொஞ்சம் ஓவர் போலகுது, உள்ள போனது ஓவரா இருந்ததுனால இதை வெளியில வச்சுட்டு போயிட்டுக்கிறான். அந்த மகராசி அவன் வீட்டுக்காரமா போலகுது, புருஷனை கேட்டு கேட்டுதான் செய்யும் போலகுது. 25 வருஷமா எனக்கு அந்த பாக்கியமே இல்லடா. நான் அவளை கேட்டுதான் நான் செய்யறேன், ஆனா புருஷனை கேட்டு செய்யற ஒரு பெண்ணு இந்த பூமியில இருக்கிறாளேன்னு சந்தோஷத்துல நானும் வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு சொன்னேன்டா. என் கையில அவளை காசு ஏதுறான்னு அவன் சொன்னான்னா, சார் ரசனை என்பது எல்லா இடத்துலயும் இருக்கு. வீட்டை பூட்டிட்டு போனவன் திரும்பி ராத்திரி 11:30 மணிக்கு வீட்டை திறக்கிறான், திறக்க முடியல, தள்ளாடுறான். பக்கத்து வீட்டுக்காரர் வந்து, சார் நான் ஹெல்ப் பண்ணிட்டோமா, நான் வேணா திறந்து, நீ ஒன்றும் பண்ண வேணா, நான் திறக்கிறேன், இந்த வீடை மட்டும் ஆடாத பாத்துக்கோ. வாழ்க்கையில எந்த சூழ்நிலை, ஒரு பஸ்ல பயணம் பண்றீங்க, அந்த பஸ்ல பயணம் பண்ணும்போது சார் ரசிங்க சார், நல்லா ரொம்ப ரொம்ப விரும்பி பார்ப்பேன் சார். அதை நான் என்னுடைய புத்தகத்திலே கூட நிறைய எழுதியிருக்கேன். ஏன்னா நம்ம பாண்டிச்சேரி விழுப்புரம் பல முறை நான் ஒரு வீடியோவில் நீங்க கேட்டிருக்கலாம், பஸ் பயணங்கள்ல எவ்வளவு இருக்கு. ஏன்னா சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு நம்ம கூட வந்து பயணம் பண்றாங்க பாருங்க, வினோதமான ஆளா இருப்பாங்க அவங்க. பாண்டிச்சேரியில இருந்து பஸ்ல பயணம் பண்ணும்போது ஒரு பாட்டி அதுல ஏறி கண்டமங்கலத்துல இறங்கணும். கண்டமங்கலத்துல சொல்ல, கண்டமங்கலம் வந்தா சொல்லுப்பா டிரைவருன்னு சொல்லிச்சு. டிரைவரும் ஊனிட்டான், என் கண்ணெதிரிக்க உட்காருன்னா. அது உட்காந்து அதுவும் தூங்கிடுது. காதுல கேட்ட நானும் தூங்கிட்டேன். ஆனா கண்டமங்கலம் தாண்டி ஒரு லெவல் கிராசிங் வருங்க. இன்னைக்கு கூட நீங்க விழுப்புரத்துல இருந்து பாண்டிச்சேரிக்கு போன வழியில பாத்தீங்கன்னா தெரியும். அவன் லெவல் கிராசிங் தாண்டி 1 கிலோமீட்டர் போயிட்டான் சார். போய் அந்த டேர்னிங்ல அப்படி திருப்பினா பாருங்க, ஸ்டேரிங் திருப்பின உடனே இந்த அம்மாவை பார்த்துட்டான் பாட்டி. ஐயோ ஐயோ இது சொல்லிச்சே கண்டமங்கலம் வந்தா சொல்லுன்னு கொண்டு விடுமே என்ன தாண்டிட்டேன்னு சொல்லி திருப்பி அப்படியே சர்வீஸ் ரோட்ல உள்ள வரான் சார். உள்ள வந்து பாட்டி கண்டமங்கலம்னா நல்ல வேளை சொன்னப்பான்னு சுருக்கு பைய திறந்து பிபி மாத்திரை எடுத்து போட்டுது.
என்ன இறங்கலையான்னா, இல்லப்பா கண்டமங்கலம் வந்தா கரெக்டா இருக்கும், பிபி மாத்திரை போடுன்னு என் பேத்தி சொன்னா அதுக்குதான் உனக்கிட்ட சொல்லி வச்சேன்னுச்சு. இப்போ டிரைவருக்கு பிபி ஏறி போச்சு. அவனுக்கு அது வரைக்கும் இல்லாம இருந்தான். இதே மாதிரி ட்ரெயின்ல பயணம் பண்ணுங்க. தென்கச்சியார் நானும் பலமுறை போயிருக்கேன் சார். வைகையில போயிருக்கிறோம். ஒரு தடவை வைகையில விழுப்புரத்துல புறப்படும் போது ஒருத்தன் ஏறிட்டான் சார். ஓடி வந்து ஏறி உட்காந்துட்டான். டிடிஆர் எங்களை கூட நிறைய பேசிட்டு வந்ததுனால புதுசா இருந்தவனை பார்த்து டிக்கெட் எடுனார். அவனை எடுத்து கொடுத்தான். இந்த டிக்கெட் செல்லாதே நீட்டாரு. உடனே அவனுக்கு கோவம் வந்துருச்சு, சார் செல்லாத டிக்கெட்லாம் டிபார்ட்மெண்ட்ல அடிக்கிறீங்களான்னா. அவரு ஆடி விட்டாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, இது வந்து நீ பேசஞ்சர் ட்ரெயினுக்கு வர உள்ள டிக்கெட்டு, இது எக்ஸ்பிரஸ், இதுல வந்தது தப்புன்னா. அவன் கேட்டான், எக்ஸ்பிரஸ்னா என்ன பேசஞ்சர்னா என்ன எனக்கு தெரியாது சாமின்னு. எக்ஸ்பிரஸ்னா நிக்காம வேகமா போகும், பேசஞ்சர்னா நின்னு நின்னு ஸ்லோவா போகும்னா. அப்ப இந்த ட்ரெயின் வேகமா போகுதுங்கிறீங்க. அவர் ஒரு மாதிரி ஆயிட்டாரு. என்ன பார்த்தாரு, நீங்க கண்டினியூ பண்ணுங்கன்னு. இப்ப நான் என்ன பண்ணணும்னா, நீ வர்றது அடுத்த ஸ்டேஷன் திண்டிவனத்துல நிற்கும், இறங்கிடுப்பா பிளீஸ்ன்னாரு. அவன் சொல்றான், திண்டிவனத்துல நான் இறங்குறதை விட வேகமா போற இந்த ட்ரெயினை ஸ்லோவா போவையே, ரெண்டு பேரும் பயணம் பண்ணலாம், எனக்கும் பிரச்சனை இல்லை ட்ரெயினுக்கும் பிரச்சனை இல்லைன்னா. அப்ப சொன்னாரு டிடிஆர், திண்டிவனம் வந்தா நான் இறங்கிக்கிறேன், ஏன்னா நானும் நிம்மதியா இருக்கணும், நீ நிம்மதியா இருக்கணும், நீ புறப்பட்டு போப்பான்ட்டாரு. ஏன்னா வேடிக்கை மனிதர்கள், வித்தியாசமான மனிதர்கள் எல்லாம் இருப்பாங்க சார். இப்ப அந்த கொரோனா பீரியட் வந்தது இல்ல, அதுல எவ்வளவு காமெடி நடந்திருக்குது. நீங்க அதை நிறைய பேர் வருத்தமா இருந்தாங்க. நான் துரை சாருக்கு கூட நான் போன் பண்ணியிருக்கேன், 2-3 முறை போன் பண்ணேன். 2.5 வருஷத்துல நிறைய பேருக்கு நான் போன் பண்ணேன் சார். உண்மையில சொல்றேன், எப்படி இருக்கிறீங்க, எதா இருக்கிறீங்க. அவங்க சில ஒருத்தர் 2 பேர் கண்ணீரே விட்டாங்க. சுத்தி இருக்கிற உறவுகள் கூட என்ன கேட்கலையா, எப்போ மேடையில பார்த்த நாம என்னை விசாரிச்ச பத்தியா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சின்னு பாராட்டலாம். உண்மையிலே மகிழ்ந்தேன். ஆனா என்ன ஒருத்தன் கேட்டான், புலவரே இருக்கிறியான்னா. இல்ல அவன் எதை நினைச்சு கேட்கறான்னு தெரியல, என்ன மெட்ராஸ் எல்லாம் பல விதமா பேசுறாங்கன்றான். ஆனா நிறைய விசேஷங்கள். அதான் சொல்றாங்களா, துன்பத்தை கூட இன்பமாக பார்க்க பழகினார் திருவள்ளுவர். இடுக்கண் வருங்கால் நகுக. நாங்கன்னா ஒரு துன்பத்தை பார்த்துட்டு சிரிக்க சொல்லல அவரு. ஒரு துன்பமாக இருந்தால் அந்த துன்பத்திலிருந்து மீள்வதற்குரிய மார்க்கம் எப்பொழுது கிடைக்கும்னா, சிரிப்பதற்குரிய மனோநிலையை நீ பெற்றிருந்தால் தான் துன்பத்திலிருந்து வெளியிலே வருவதற்குரிய வழிமுறைகள் கிடைக்கும் என்பதனால அந்த மனப்பக்குவத்தை பெற்றுக்கொள்ளும் தான் வள்ளுவர் சொல்றார். எவ்வளவு அழகான குரல் தெரியுமா அது? அதனால வாழ்க்கையில எப்பயுமே அந்த ஒரு மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சி இருந்தாதான் நம்ம மன மார்க்கம் நிறைய கிடைக்கும். அதனால மீண்டும் நான் நினைவுபடுத்துறேன், எல்லா இடங்களிலும் மகிழ்ச்சியை கொண்டாடுவோம் நாம.
நிறைய படிக்கிறது மூலமா வரும், கேட்கறது மூலமா வரும். வாரியார் சுவாமிகள் தான் சொல்லுவாங்க, சார் இந்த உலகத்துல அவர் மாதிரி ஒரு உபன்யாசகரை நீங்க பார்க்க முடியாது, இன்னும் பிறக்கலையே, யாரும் வரலையே. ஒரு கூட்டத்துல சொல்வார், எதையுமே கற்றுக்கொள்ள வைப்பார் அவரு. சாமி மாலையை போட்டுக்கிட்டு தான் பேசுவாரு, எப்பயுமே கழுத்துல மாலை போட்டு தான் பேசுவாரு. பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அவருக்கு மாலை போடுறதுக்கு ஒருத்தன் ரொம்ப நேரமா அரை மணி நேரமா நிக்கிறான். ஆனா இவர் என்ன பண்ணாரு, அவனுக்கு உடனே கூப்பிடல. சரி ரொம்ப நேரம் நிக்கிறானே பாவம்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, சின்ன பிள்ளைகள்லாம் பார்த்து எப்பயுமே கேள்வி கேட்பாரு. கேட்ட உடனே அவன் கந்த சஷ்டி கவசம், திருவருட்பா, திருவாசகம், சின்ன சின்ன புக்கு பரிசு கொடுப்பாரு. அதுல ஒரு நாகரிகம் பாருங்க, பெரியவங்களை பார்த்து கேட்ட கேள்வி கேட்ட வரலாறே கிடையாது. ஏன்னா அவருக்கு ஆன்சர் தெரியலன்னா அவர் அவமானப்படுத்தப்பட்ட குற்றம் வரும்ன்றதுனால சின்ன பிள்ளைகளை தான் கேள்வி கேட்பாரு. அவ்வளவு நாகரிகமான பண்பாட்டை வளர்த்தார் மேடையில அவரு. அவரு கேட்டாரு, ஒரு பையனை கேட்டார், பதில் சொல்லிட்டான். உடனே கந்த சஷ்டி கவசத்தை கொடுத்து அவனை கிட்ட கூப்பிட்டு கழுத்துல இருக்கிற மாலையை எடுத்து போட்டார். இதுதான் நேரம்னு அவன் அந்த ஆளு ஓடி வந்து கழுத்துல மாலையை போட்டான் சாமிக்கு. அப்ப சொன்னாரு, உபதேசத்தை ஆரம்பிக்கும் போது, நாம் ஒருவருக்கு ஒரு பொருளை கொடுத்தால் நமக்கு கொடுப்பதற்கு இன்னொருவரை இறைவன் ஏற்பாடு செய்வான்னு அதைய அந்த சூழ்நிலையை தனக்கு சாதகமாக்கினார் பாத்தீங்களா. இப்ப அப்படிப்பட்டவர் தான் சார் வெல்ல முடியும் எந்த சூழ்நிலையிலும். அலெக்சாண்டர் போர்க்களத்துக்கு போகிற போதெல்லாம் படை வீரர்கள் கொஞ்சம் சோர்ந்துட்டான், டாஸ் போட்டு தான் சொல்லுவாராம். அப்படி நாணயத்தை சுண்டி போடுவாராம். பூ விழுந்தா போக வேண்டாம் சண்டைக்கு, தலை விழுந்தா போவோம் போவோம்னா. தலை விழுந்தது புறப்பட்டு போனான். 10 முறை அந்த மாதிரிதான் பயணம் பண்ணாரு. தலை விழுந்தது போனான். எல்லாருமே போய் ஜெயிச்சுட்டு திரும்பி வரும்போது தான் சொன்னாரு, அந்த நாணயத்துல ரெண்டு பக்கமும் தலை இருக்கிறது அப்பதான் தெரியும். அந்த வேகம் அப்பதானே சார் வரும். மனம் தானே தீர்மானிக்குது. வெற்றியையும் தோல்வியையும் தீர்மானிப்பது மனம். அந்த மனம் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா நலம் தரும் நகைச்சுவைகளை ரசிப்போம். மனசை பாழாக்கிற நகைச்சுவை நமக்கு வேண்டாம் சார். குமரி அனந்தனை கல்கத்தா தமிழ் சங்கத்துக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. எப்போ கல்கத்தா தமிழ் சங்கம், அவர் ஐயா சொல்றதுனால சொல்றேன், 25வது வெள்ளி விழாவுக்கு கூப்பிட்டு இருந்தாங்க குமரி அனந்தனை. அப்போ அந்த வரவேற்பரை சொன்ன அந்த சங்கத்து தலைவர் என்ன சொன்னாரு, செயலாளரு, இது காலை பருவம் அடைந்து விட்டது, எங்கள் சங்கம் காலை பருவம் அடைந்தது. 25 வயசுனா காலை பருவம் இல்லையா, காலை பருவம் அடைந்ததுன்னு பேசி முடிச்சுட்டு உட்காந்துட்டாரு. குமரி அனந்தன் வந்தாரு. காலை பருவம் இந்த சங்கம் எய்தியதனால் தான் இந்த குமரியை பேச அழைத்திருக்கிறார்கள். என்னங்க தமிழ், என்ன அழகான தமிழ் தெரியுமா? அவருடைய 90வது வயது பிறந்த நாள்ல சத்தியமூர்த்தி பவன்ல பேசுற போது நான் இதை சொன்னேன். சார் ரொம்ப மகிழ்ந்து போய் கண்ணீர் விட்டார் சார் அவரு. நானே மறந்து போன விஷயத்தெல்லாம் ஞாபகப்படுத்தினே புலவரே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஒரு மேடையில சார் வாக்கிச கலாநிதி கேவா ஜெகநாதன் பேசணும், அவரும் பேசணும். முதல்ல குமரி அனந்தன் பேசுறாரு. அவர் இலக்கிய செல்வர் உங்களுக்கு தெரியும். அப்படியே கடல் மடை திறந்தார் போல கட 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 கடன்னு அடிச்சு இலக்கியத்தை தூக்கி நிறுத்தி பிரமாதமான கைத்தட்டல், ஆரவாரம், அரங்கமே சலங்கை கட்டி ஆடுது. அதுக்கு அடுத்தது கி. வாஜா பேசணும். அவர் வரும்போது சொன்னாரு, பார்த்தாரு, அவையே தங்கிட்ட கொண்டாடணும் இல்ல இல்லையா? அதெல்லாம் அவர் பேச்சு எடுபடாது. அவைய தங்கிட்ட கொண்டாடுறது என்ன பண்ணாரு? குமரியனந்தன், நீங்க எங்க இருந்து வரீங்க அப்படின்னாரு. ஐயா, நான் வண்ணாரப்பேட்டையில இருந்து வந்தேன், அதான் வெளுத்து வாங்கிட்டீங்கன்னாரு. சார், கூட்டம் அப்படியே கி. வாஜா கிட்ட வந்துட்டுது. கி. வாஜா ஒரு மணி நேரம் பேசி ஜெயிச்சார். வார்த்தைகள் என்பது நலமான வார்த்தைகளா இருக்கணும். நலம் தரும் வார்த்தைகள் பலம் தரும்.